இந்திய அரசியலமைப்பின் Article இருபத்தி இரண்டு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். இது இந்திய அரசியலமைப்பில் உள்ள ஒரு அடிப்படை உரிமை. இது அரசு அல்லது போலீசாரால் ஒருவர் கைது செய்யப்படும்போது அவர்களுக்கு வழங்க வேண்டிய உரிமைகள் மற்றும் பாதுகாப்புகளை விளக்குகிறது. Article இருபத்தி இரண்டு உட்பிரிவு ஒன்று. ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவருக்கு ஒரு வழக்கறிஞரின் உதவியை பெறும் உரிமை உள்ளது. அவர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்பதை வழக்கறிஞரிடம் விரைவாக தெரிவிக்க வேண்டும். எளிமையாக சொன்னால், நீதிமன்றத்தில் வழக்குரைஞர் உதவியுடன் தன்னை பாதுகாக்க ஒரு வாய்ப்பு வேண்டும் என்று கேட்கும் உரிமை. Article இருபத்தி இரண்டு உட்பிரிவு இரண்டு. கைது செய்யப்பட்ட நபரை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் magistrate நீதிபதி முன்னே ஆஜர்படுத்த வேண்டும். நீதிமன்ற அனுமதி இல்லாமல் மேலும் சிறையில் வைக்க முடியாது. எளிமையாக சொன்னால், போலீசாரால் கைது செய்யப்பட்ட நபர் நீண்ட நேரம் சட்டமின்றி சிறையில் வைக்கப்படக்கூடாது. Article இருபத்தி இரண்டு உட்பிரிவு மூன்று. பாதுகாப்பு காவலில் Preventive Detention-னில் உள்ள நபர்கள், சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நபர்கள், இவர்களுக்கு மேலே சொன்ன வழக்கறிஞரின் உதவியை பெறும் உரிமை. நீதிமன்ற அனுமதி இல்லாமல் மேலும் சிறையில் வைக்க முடியாது உரிமைகள் கிடையாது. எளிமையாக சொன்னால், பிரிவென்டிவ் டிடென்ஷன் என்பது குற்றம் நடக்கலாம் என சந்தேகித்து முன்கூட்டியே கைது செய்தலாகும். Article இருபத்தி இரண்டு உட்பிரிவு நாலு. ஒருவரை மூன்று மாதங்களுக்கு மேல் பாதுகாப்பு காவலில் வைக்க முடியாது. முன்னதாக ஒரு விசாரணை குழுவின் அட்வைசரி போர்டு அனுமதி இருந்தால் மட்டும்தான் பாதுகாப்பு காவலில் வைக்கலாம். எளிமையாக சொன்னால், அட்வைசரி போர்டு என்பது மூன்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய குழு. Article இருபத்தி இரண்டு உட்பிரிவு ஐந்து. பாதுகாப்பு காவலில் வைக்கப்பட்ட நபருக்கு அவரை ஏன் காவலில் வைத்துள்ளார்கள் என்பதை எழுத்தில் தெரிவிக்க வேண்டும். அவருக்கு ரெப்ரசன்டேஷன், தன்னை பாதுகாக்க ஒரு வாய்ப்பு அளிக்க வேண்டும். எளிமையாக சொன்னால், நியாயமான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். Article இருபத்தி இரண்டு உட்பிரிவு ஆறு. தேசிய பாதுகாப்பு போன்ற முக்கிய காரணங்களுக்காக அரசு முழு காரணங்களை டீடைனிக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியமில்லாமல் இருக்கலாம். எளிமையாக சொன்னால், இது சில முக்கிய ரகசிய நிலைமைகளில் மட்டும் பொருந்தும். இறுதியாக Article இருபத்தி இரண்டு. ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவருக்கு சில அடிப்படை உரிமைகள் உண்டு. ஆனால் பாதுகாப்பு காவல் போன்ற விசேஷ சூழ்நிலைகளில் சில உரிமைகள் தவிர்க்கப்படும் என்று சொல்கிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.